பேசலாமா? எஸ், எல்லாருக்கும் வணக்கம். ப்ரெஸ் அண்ட் மீடியா எல்லாருமே வந்து எங்களோட இன்விடேஷன் ஆனர் பண்ணி இன்னைக்கு வந்து இந்த கேட்கலையா? என் சவுண்ட் இவ்வளோதாங்க வருது.
ஃபேன் ஆஃப் பண்ணிக்கலாமா?
Fan off பண்ணிக்கலாம். That's why I think you should come here.
Ah yeah,
ஆமாம், ஒரு சென்டரில் உட்கார், அப்பதான் கேட்கும்.
இல்ல, நாங்க சவுண்டா பேசுவோம், நீங்க கொஞ்சம்
வாய்ஸ் வந்து கொஞ்சம் யா கேக்குதா இப்போ?
உரக்க.
யா, எல்லாருக்கும் வணக்கம். ப்ரெஸ் அண்ட் மீடியா எல்லாருமே வந்து எங்களோட இன்விடேஷன் ஆனர் பண்ணி இன்னைக்கு வந்து படம் பார்த்ததுக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இது என்னோட டெபியூ ஃபிலிம். ஸோ ஏதாவது சின்ன சின்ன குறைகள் இருந்துச்சுன்னா ப்ளீஸ் ஃபர்கிவ். அண்ட் ஹீரோவுமே வந்துட்டு நியூ ஃபேஸ். ஸோ இனி உங்களோட சப்போர்ட்டில் தான் இது ஆடியன்ஸுக்கு போய் ரீச் ஆகும். ஸோ பார்த்துட்டு உங்களுக்கு ஏதாவது கிளாரிஃபிகேஷன்ஸ் இருந்துச்சுன்னா கேட்கலாம்.
சார் ஹீரோ பேசுகிறாரா?
என்ன?
பேசுகிற ஹீரோ பேசுறியா?
ஆ பேசுகிறார் பேசுகிறார் மூணு எல்லாருக்கும் தான்.
பேசுங்க பேசுங்க.
ஓ இல்லை, அவர் இவ்வளோ சி குட்டியாக முடிச்சிருவாருன்னு நான் எதிர்பார்க்கல.
இல்லை, ஏன்னா எப்படியும் வந்து பெருசாக கொஸ்டின்ஸ் இருக்கும். அப்போ நான் இங்கேயே குட்டியாக முடிச்சிடலாம்.
சரி, ஆ எல்லோருக்கும் வணக்கம். ப்ரெஸ் அண்ட் மீடியா மறுபடியும் சந்திக்கிறோம். ஆஹ் இந்த படம் சார் சொன்ன மாதிரி என்னோட முதல் படம். எனக்கு வந்து இந்த வாய்ப்பு கொடுத்த டைரக்டருக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. ப்ரொடக்ஷன் ஹவுஸ்க்கு and all the cast and technicians. ஏன்னா நீங்கள் படத்தில் நல்லா பண்ணியிருக்கேன்னு சொல்கிறதுக்கான காரணம் டெஃபினட்டாக அதுக்கான டெக்னீஷியன்ஸ் தான். அரவிந்த் சிங் ஃபைட்டெல்லாம் நல்லா இருந்துச்சுன்னு நிறைய பேர்கிட்ட வெளியே பேசும்போது சொன்னாங்க. பேந்தம் பிரதீப் சார் ரொம்ப நன்றி சார். ஸோ எனக்கு ஒரு காப் கேரக்டர் முதல் படத்துலேயே கிடச்சிது. நிறைய பேருக்கு ஒரு பெரிய சந்தேகமாக இருந்துச்சு, இவன் ஒழுங்காக பண்ணுவானா, லுக்காக ஓகே நடிச்சிருவானா அப்படின்ட்டு. பட் உங்கள் நீங்கள் இப்போ சொன்னதுக்கப்புறம் எனக்கு எனக்கே இப்போ என் மேலே கொஞ்சம் நல்லாவே கான்ஃபிடென்ட் வருது. ஸோ ப்ளீஸ் do support. படத்தை சார் சொன்ன மாதிரி மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்க்கறதுல உங்கள் கையில் தான் இருக்கு. நன்றி.
ஆஹ் எல்லாருக்கும் வணக்கம். ப்ரெஸ், உங்கள் சப்போர்ட் எங்களுக்கு ஃபர்ஸ்ட்லேருந்தே ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. அது we are very grateful for that. So others படம் நீங்கள் பார்த்தது மாதிரி ஒரு கண்டென்ட் ஓரியன்ட் ஃபிலிம், சென்சிட்டிவான ஒரு டாபிக் பற்றி பேசியிருக்கோம். இப்போ நிறைய பேருக்கு புரிஞ்சிருக்கும் அந்த டைட்டிலோட அதோட மீனிங், எதுக்கு, ஏன் இந்த டைட்டில். ஸோ எனக்குமே இப்படி அஹ் நல்ல இப்படி இருக்கிற கேரக்டர்ஸ் அண்ட் இந்த சப்ஜெக்ட் சொசைட்டி சொசைட்டி வரைக்கும் ரீச் ஆகணும்னு ஒரு ஆசை இருந்தது. அண்ட் ஃபர்ஸ்ட் ஷோ ப்ரெஸ் ஷோ முடிச்சு ஒரு நல்ல ஒரு அக்செப்டன்ஸ் வந்திருக்குன்னு ஒரு ஃபீலிங் இருக்குது. அண்ட் எனக்கு பர்ஃபார்மன்ஸஸ் ஒன்றுன்னா, ஐ மீன், ஒரு கேரக்டர் ஒரு சஸ்பென்ஸாக வச்சுருக்கோம். அது பா பார்த்தவங்களுக்கு மட்டும்தான் தெரியும். பட் அந்த ஒரு பர்சனுக்குமே தமிழ் இண்டஸ்ட்ரியில் ஒரு பெரிய மைல் ஸ்டோனாக இருக்க போகுது. அண்ட் அஃப்கோர்ஸ் டாக்டராக நீங்கள் நேச்சுரலாக இருந்தது. நீங்கள் உண்மையிலே மெடிக்கல் ஃபீல்டில் இருக்கீங்களான்னு ஒருத்தர் கேட்டார். அது எல்லாமே அபின் சாரோட கைடன்ஸ். அண்ட் ஸோ எனக்கு ஆஸ் அன் ஆக்டர் ரொம்ப என்ரிச்சிங்காக இருந்தது. அண்ட் I think இண்டஸ்ட்ரிக்கு ஒரு புது ஹீரோ வந்திருக்காரு, Aditya Madhav. Please support him, because அந்த டேலண்ட் இருக்கிற ஒரு என்ன ஆக்டருக்கு இன்னும் ஆப்பர்ச்சுனிட்டிஸ் வரணும். ஸோ இன்னும் நிறைய டைரக்டர்ஸ் இந்த படம் பார்த்து அவர் அப்ரோச் பண்ணுவார். So I think he'll be an asset to the industry. We got two people, two one director and one hero to the added to the industry. So I am very happy to have been a part of their beginning. Thank you.
Director sir, படத்தில் எப்பவுமே வந்து பெரிய பெரிய ஆக்டர் டேரக்டர் மட்டும்தான். டி ராஜேந்தர், பாக்கியராஜ் தான் வந்து படத்தோட டைட்டில் வந்து ஆஃப்டர்நூன் ரிலீஸ் பண்ணுவாங்க, ரிவீல் பண்ணுவாங்க. ஏன் அது மாதிரி பண்ணீங்க? ஏதாவது மிச்சம் பண்ணீங்க?
இல்லை, இப்படி பண்ணணும் அப்படிங்கிறது ஆக்சுவலி அப்படியெல்லாம் பிளான் இல்லை. எடிட்டு முடிச்சுட்டு எனக்கு அதுக்கப்புறம் ஒரு நான் வந்து ஒரு ஐம்பது வாட்டி படம் பார்ப்போம், நம்ம எடிட் பண்ணி திருப்பி திருப்பி பார்ப்போம். ஸோ இந்த இடத்துல அதுக்கு பிளேஸ்மெண்ட் நல்லா இருக்கும் அப்படின்னு ஃபஸ்ட்டு ஆனால் அந்த ஒரு ஃப்ளாஷ்பேக் அந்த போர்ஷன்ஸ் பண்ணும்போது எனக்கு வந்து தோணுச்சு இங்கே எங்கேயாவது கரெக்டாக இருக்குமோ அப்படின்னு. ஆனால் பிளேயில் வந்துட்டு எனக்கு அந்த நேரம் தோணுது தான் இந்த விஷயம்.
சார், டேரக்டர் சார், படம் நல்லா இருக்குது. ஆனால் ஹீரோக்கும் ஹீரோயினுக்கும் ஜோடி பொருத்தம் கரெக்டாக இருந்தது. ஏன்னா அந்த போலீஸ்காரம்மாவுக்கு அவங்க ஹைட் வெயிட்டுக்கு ஏற்ற மாதிரி இருந்தது. ஹீரோயினோட ஏன் ஜோடி பொருத்தம் இல்லாமல் ஒரு
ஆக்சுவலி என்னென்னா இப்போ இப்போ பேசலாமா? அதாவது இப்போது ஒருத்தங்களுக்கு ஒருத்தங்களை பிடிக்கிறது வந்துட்டு ஹைட் வெயிட் பார்த்து இல்லை, நான் நம்புறது. ஏன்னா ஆப்வியஸ்லி வந்துட்டு
இல்லை, மொத்த ப்ரெஸ் மீட்லையும் என்ன ஏன் பிடிக்காம போச்சு ஹீரோயின்?
ஐயோ
நீங்க தானா வெயிட்டை பத்தி கேட் என்ன தப்பா கேட்குறேன்னா,
போன ப்ரெஸ் நானே தான். என்ன தப்பாக கேட்டேன் நான்? நீங்களும் சப்போர்ட் பண்ணீங்க. என்ன தப்பாக கேட்டேன் சொல்லுங்க.
நீங்க என் வெயிட்டு கேட்டீங்க.
போ இல்லைங்க, அந்த ரிப்போர்ட் நான் தான் கேட்டேன்.
நீங்க தானே என் வெயிட் கேட்டீங்க.
உங்கள் வெயிட்டை உங்கள்கிட்ட கேட்கல, நான் இவர்கிட்ட கேட்டேன்.
உங்க வெயிட் என்ன?
இங்கே தமிழ் சினிமா ரசிகன் என்ன விரும்புறான்னு முப்பத்தி ரெண்டு வருஷமா ஜேர்னலிஸ்டாக இருக்கேன். நான் வேலை பார்க்காத பத்திரிக்கை ஒரே ஒரு பத்திரிகை தான். பாக்கி எல்லா பத்திரிகையிலையும் வேலை பார்த்து இன்னைக்கு யூடியூபராக இருக்கிறேன் நான்.
ஆ ஓகே ஓகே
என்னகிட்ட பேசணும், அன்னைக்கே பதில் சொல்ல வேண்டியதுன்னா இவர்கிட்ட நான் கேட்ட கேள்விக்கு நீங்கள் வளர்ற ஹீரோ சார், இப்படிலாம் சப்போர்ட் பண்ணாதீங்க, ஓகேங்களா? நான் எந்த தப்பாவும் கேட்கல, எல்லாம் வழக்கமாக கேட்குறீங்க. வெயிட்டை கேட்டால் அந்த பொண்ணு ஏன் வெயிட்டை கேட்குறீங்க? நான் நடிக்கிறேன், நான் நடிக்கிறேன், நான் என் வெயிட் அவர் தூக்குனாரு, உங்களுக்கு சிரமமா இருந்ததா மேடம்?
நீங்க பேசி முடிச்சுட்டு சொல்லுங்க, நான் சொல்றேன்.
உங்களுக்கு சிரமமா இருந்ததா எப்படி? ஏன்னா உங்களுக்கு தமிழ் புரியல. இன்ட்ரெஸ்டிங்கான கொஸ்டின் அது.
என்ன என்ன இன்ட்ரெஸ்டிங்கான கொஸ்டின்?
என்ன என்ன கேட்டா சொல்லுங்க. கொஞ்சம் பூசி மொழி இங்க கேட்குறேன், என்ன இன்ட்ரெஸ்டிங் இல்லை, பூசி மொழிகின மாதிரி இருக்கிறாங்க.
நான் நான் கேட்குறேன். நான் எனக்கு நல்லா ஞாபகம் இருக்கு நீங்க என்ன கேட்டீங்கன்னு. சார் ஒரே நிமிஷம் முடிச்சிட்டீங்களா?
ஆ, நான் என்ன பிடிக்கல, பிடிச்சிடுறேன்.
நான் சொல்றேன்.
பூசி மொழிகின மாதிரி இருக்கிறாங்க, என்ன வெயிட் இருந்தாங்க? இங்க குஷ்புலேருந்து சரிதாவிலேருந்து கொண்டாடின தமிழ் சினிமா இங்க பூசி மொழினா இருக்கா உங்களுக்கு? நான் கிரெடிட் தான் பண்ணேன், இங்க கிரெடிட் தான் பண்ணேன் நான்.
அப்படிலாம் சொல்லலை. நீங்க ஹீரோயின் வெயிட் என்னன்னு தான் கேட்டீங்க. அது ரொம்ப டிஸ்ரெஸ்பெக்ட்ஃபுல்லான கேள்வி.
ஏங்க வெயிட் உங்கள்ட்ட ஏங்க தூக்குனவர்கிட்ட கேட்டேங்க.
நான் உங்க நான் உங்கள்கிட்டயே நான் உங்கள்கிட்டயே டைரக்டா சொல்றேன்.
நீங்க ஒண்ணு பேட்டிங்ல போய் உட்காந்து ஏன் வெயிட் என்னன்னு
அது
okay sir, okay sir.
கேட்குறீங்க Sir? என்ன சார் ரொம்ப தப்பான ஆட்டிடியூட்.
தப்பான ஆட்டிடியூட்.
அது தனிப்பட்ட முறையில எல்லா பத்திரிகையும் பிரஸ்ல நீங்க சொல்றீங்க.
நீங்க ஜேர்னலிசம் படிச்சிருக்கீங்க, ஜேர்னலிசம் படிச்சவங்க எந்த உங்கள்கிட்ட நான் என்ன மோடியை பத்தியும் ட்ரம்ப்பை பத்தியுமா கேட்க முடியும்? இந்த சினிமாவில் அவர் தூக்கி இருக்கிறார், இந்த சினிமாவை பத்தி சொல்லுங்கன்னு
Okay sir.
இது பெரிய
கேட்கிறேன்.
அவர் சொல்லி
பெரிய இஷ்யூ கிடையாது மேடம்,
பெரிய ஆட்டிடியூட்.
முடிக்கட்டும், அவர் சொல்லி
தம்பி சப்போர்ட்
பெரிய இஷ்யூ கிடையாது
முடிக்கட்டும், நான்
பண்ணாதீங்க,
இது.
பேசுறேன்.
வளரணும். நீங்க
அவர் சொல்லி முடிக்கட்டும், நான் பேசுறேன்.
நான் சொல்லி முடிச்சிட்டேன், சொல்லுங்க.
சொல்லாமா? நீங்களும் சொல்லிட்டீங்களா?
ஆமா, அன்னைக்கே சொல்ல வேண்டிய விஷயத்த நீங்க வே- போய்
சரி,
போய் அவன் அவன் முட்டாத்தனமா கேட்கறான்.
தனிப்பட்ட ஒரு யூடியூப்ல நீங்க கொடுக்குறீங்க.
சினி உலகமா தனி உலகமா அந்த மீடியாவில் அவன் என்னைக்கு மீடியா வந்தான்?
அவங்க ஒரு மூத்த பத்திரிகையாளர், ஒரு சங்கத்துடைய செக்ரட்டரி வேற.
கேள்வி கேட்கலாம், நீங்க சொல்லி கேள்வி எழுதி கொடுத்து கேள்வி கேட்க சொல்றீங்களா?
நீங்க போய் அவருக்கு வந்து மீடியாவுடைய அட்டென்ஷன் வேணும்ன்றீங்க. நாங்க எங்க எங்க கேமராக்கு முன்னாடி வந்திருக்கோம்.
மீடியா
நாங்க நீங்க தான் அட்டென்ஷன் எதிர்பார்ப்பீங்க தவிர இங்க இருக்க பத்திரிகையாளர் யாருமே எதிர்பார்க்க மாட்டாங்க.
பிரஸுக்கு பிரஸுக்கு இன்னமும் இந்த மாதிரி கேள்வி, இன்னமும் இன்னமும் நீங்க ஹீரோயினை தூக்குற மாதிரி தானே சீன் வைக்கிறீங்க, இன்னமும் மரத்தை சுத்தி டியூட் போடுற சீன் தானே வைக்கிறீங்க.
இல்ல நீங்க கேள் சரி சரி நீங்க கேள்வி கேட்டு முடிச்சா எனக்கு பேச முடியும்.
அப்புறம் என்ன கேள்வி கேட்கறது? நான் சொல்லி முடிக்கல,
ஓகே,
நான் அன்னைக்கு உங்களுக்கு கேள்வியே கிடையாதுங்க.
இது கேள்வியே இல்லை மேடம்.
உங்க பிஆர் வந்து சொன்னாங்க, கௌரி சங்கத்தை கேளுங்க கேளுங்கன்னு கேட்டாங்க.
உங்க பி பிஆர் எத்தனை ஃபோன் பண்ணி அந்த போனை என்ன திருப்பி வர வச்சாரு தெரியுமா?
ஏங்க ஒரே நிமிஷம். சரி, நீங்க பிரஸ் மீட் எங்க படத்தை
Sir okay sir.
சார் தப்பா இருக்கு சார் இது.
இல்லை இல்லை சார் புரியுது.
எனக்கு கேள்வி கேட்க கேள்வி நாயகம்னு பேர் எடுத்தவன் நான்.
உங்க பிரஸ் மீட், உங்க இன்டர்வியூ, இந்த படத்தோட இன்டர்வியூ தான் நீங்க பேசுறீங்க, அதனால தான் இங்க கேட்கறோம்.
எனக்கு கேள்வி கேட்க கத்து தரீங்களா?
ஓகே, நான் இப்ப சொல்லலாமா?
நீங்க இதை அன்னைக்கு இங்கேயே முடிச்சுட்டு
சொல்லுங்க
என்ன சொல்ல பேச விடலன்னா நான் எப்படி பேசுறது?
போயிருக்கலாமே மேடம். இல்ல அவ்வளவு அழகான நடிகை, உங்களை நைன்டி சிக்ஸ்லேருந்து எவ்வளவு ரிவ்யூல நான் பாராட்டிருக்கேன்னு எனக்கு தான் தெரியும்.
நான் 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 பேச விடலாமா சார்?
பேசுங்க பேசுங்க மேடம், பேசுங்க மேடம்.
நான் பேச நீங்க பேச விடல என்ன? சரி, நீங்க அன்னைக்கு ஹீரோ கிட்ட கேட்டீங்க, ஆஹ் அவங்க இப்படி இப்படி அவங்களை தூக்குறீங்க, அவங்களுக்கு எவ்வளோ வெயிட், அது ஒரு ஃபர்ஸ்ட் பாடி ஷேமிங்.
ஆ ஆமா, இது பாடி ஷேமிங் இல்லை.
அது பாடி ஷேமிங்கா?
இன்னைக்கு கேட்ட பாருங்க, அதான் பாடி ஷேமிங் மேடம்.
நான் நீங்க பேசும்போது நான் உங்களை இன்டரப்ட் பண்ணல, நான் பேசுறேன், நீங்க இன்டரப்ட் பண்ணாதீங்க.
இன்னைக்கு இல்லை, நீங்க தப்பா சொல்றீங்க. அதான் சொல்றேன். இன்னைக்கு சொல்ல பாருங்க, உங்க ஹைட்டுக்கு ஏற்ற ஹைட் இல்லைன்னு சொல்ல பாருங்க, அதுதான் பாடி ஷேமிங்.
அது டைரக்டரோட சாய்ஸ்ங்க, நீங்க யாருங்க அது கேக்குறதுக்கு?
தூக்குனதுக்கு வெயிட்டு கேட்டது பாடி ஷேமிங் கிடையாது.
அப்புறம் அப்புறம் நீங்க உங்க படத்துக்கு ஏன் எங்களை கூப்பிடுறீங்க?
உங்களுக்கு நீங்க என்ன சொல்லணும்
சரி,
சாய்ஸ் நீங்க
மேடம்?
உங்களை நடத்தல,
ஏன்
இல்ல இல்ல, நீங்க திடீர்னு என்ன சொல்லணும்?
ஏன் நான் என்ன ஏன் இங்க உட்கார வைக்கிறீங்க நீங்க?
நான் என்ன எவ்வளவு வெயிட்டை குறைக்கிறேன்னு சொல்லணும். இல்ல சார், இது தப்பு. இது ஏங்க அவன் போட்டிருக்கான் அந்த சினி உலகத்தை.
இல்ல, அது என் சாய்ஸுங்க, நான் ஏன் வெயிட்
குண்டா நான் குண்டா இருந்தான்னா ஒல்லியா இருந்தானே அவன் தான் உங்களை குண்டுனா. நான் குண்டுன்ற வார்த்தையை ஒரே இடத்துலையும் பயன்படுத்தல.
நீ அவங்க எவ்வளோ வெயிட்னா அது ஒரு ஒரு அது ஒரு ஸ்டூபிட் கொஸ்டின் தாங்க.
அதுக்கு ஸ்டூபிட் சென்ஸ் இல்லாத கேள்வின்னு சொல்லுவீங்களா? அதுக்கு ஸ்டூபிட் சென்ஸ் இல்லாத கேள்வி.
நான் உங்கள்கிட்டயே சொல்றேன், அது ஒரு ஸ்டூபிட் கொஸ்டின் தாங்க.
ஸ்டூபிட்னா ஸ்டூபிட்னா என்னன்னு தெரியுமா?
அது என்ன கேள்வி அது? சார், நீங்க அது என்ன கேள்வி?
என்ன கேள்வி இல்லாது, என்ன கேள்வி இல்லாத சொல்லுங்க.
நான் ரொம்ப ரெஸ்பெக்ட்ஃபுல்லா கேக்குறேன் சார். நான் நான் உங்களை ரொம்ப ரெஸ்பெக்ட்ஃபுல்லா பேசுறீங்க, நீங்க கத்துறீங்க என்கிட்ட.
அதான் கேள்வி. அதான் உங்கள்கிட்ட ட்ரம்பை பத்தி மோடியை பத்தி கேட்க முடியுமா?
சரி அண்ணா, சரி ஓகேண்ணா.
இல்ல ஜி,
சரி
சரி இல்ல நீங்க சொல்லிட்டீங்க.
மரியாதைன்னு ஒண்ணு இருக்குது.
நீங்க தான் மரியாதை காமிக்கல.
மீடியா பிரஸ் சப்போர்ட்ன்ட்டு கேவலமா பேசினா
ஒரே நிமிஷம், ஒரே நிமிஷம், ஒரே நிமிஷம்,
சாதாரணமா
Yeah, on.
ஒரே
பேசிட்டு இருக்கலாம். நீங்க
சாதாரணமா
நிமிஷம், ஒரே நிமிஷம்,
சாதாரணமா பேசிட்டு போயிருக்கலாம்.
சொல்லிருக்கலாம் சார்.
ஒரே நிமிஷம், நான் ஒரே நிமிஷம் சார்.
நீங்களும் வந்து இன்னைக்கு சப்போர்ட் பண்ணி பேசுங்க டேரக்டர் சார்.
அவர் பேசி முடிச்சா நான் எனக்கு பேச முடியும்.
நான் உங்களை குறைய சொல்றேன். நான் நல்ல படம் எடுத்தேன், நீங்க தப்பு இது.
கார்த்தியண்ணா கார்த்தியண்ணா கார்த்தியண்ணா
சொல்லுங்க சொல்லுங்க
ஒரே நிமிஷம். நான் I am the only woman in this place. இப்படி கத்துறாரு இவ்வளோ இவ்வளோ, there's no woman here.
Madam. இங்க என்ன woman woman தான் fifty
I am being targeted
அவங்க
percentage
just because I am a woman.
கத்துனது
சேர்ந்து தானே மேடம்.
நீங்க ஒரு பொம்பளை, அந்த ஒரு பேசிக் respect காமிக்காம என்ன என்னை வச்சு கத்துறீங்க நீங்க.
Sir sir please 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 sir please.
ஏங்க என்ன எவ்வளவு கேவலப்படுத்துறீங்க ஒரு மீடியாவை?
படத்தை பத்தி
ஆமா, அப்புறம் ஒரு அப்படி ஒரு கேள்வி கேட்டா நான் நான் அன்னைக்கு ஒன்றும் சொல்லலை சார்.
எது கேவலப்படுத்துறீங்க? எது கேவலம்? அப்படி ஒரு கேள்வி திருப்பி திரும்பி சொல்லாதீங்க மேடம், திருப்பி சொல்லாதீங்க.
சார், அன்னைக்கு நான் ஒன்றும் சொல்லலை, நான் உங்களை ரெஸ்பெக்ட் பண்ணேன். சரி, அது நான் அந்த கேள்வி ப்ராசஸ் பண்ணுறதுக்கே அந்த டைம் எடுத்தது, அதனால தான் அன்னைக்கு நான் ஒன்றும் சொல்லலை.
Cool sir
கார்த்தியண்ணா
ஆனால் என்ன அது ஒரு mental
sir please.
நீங்க அதை கடந்து போயிருக்கலாம் தான் நான் சொல்றேன்.
health. Sir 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 நான் சொல்கிறேன், don't interrupt me. நான் சொல்கிறது everybody, every woman has a different body type. என்னோட பிரச்சனை உங்களுக்கு எப்படி தெரியும்?
நான் உங்களை ஒண்ணுமே சொல்லலையே சார்.
எனக்கு ஹார்மோனல் பிரச்சனை இருக்கும்.
நீங்க தூக்குன தான் வெயிட் கேட்டேன்.
எனக்கு சார், அது என்ன பத்தி ஏன் ப- என்னை பத்தி கேட்டா அஹ், சொன்னா எனக்கு ஒரு ஒப்பீனியன் இருக்காதா?
நான் அவங்கள்ட்ட கேட்கவே இல்லை. நீங்க தானே ஹீரோயின். நீங்க ஹீரோயின் தூக்கினா வெயிட் கேட்கல, என்ன தப்பு இருக்கு?
ஆமா, அதுக்கு அதுக்கு நான் ஜீரோ சைஸ்ல இருக்கணுமா?
ஏஜா கேட்டா நானு வெயிட் கேட்கல, என்ன தப்பு இருக்கு?
நான் சரி, என்ன தப்பா?
உங்களுக்கு இன்ஃபீரியாரிட்டி காம்ப்ளெக்ஸ் இருக்குது.
அது தப்பு தான் சார்.
நீங்க குண்டா இருக்கிறதா உங்களுக்கு இன்ஃபீரியாரிட்டி காம்ப்ளெக்ஸ் இருக்குது.
நீங்க பாடி ஷேம் தான் பண்ணீங்க, அது தப்பு தான்.
Okay sir.
தப்பு இல்ல.
Like, I would like to take this opportunity.
நீங்க ஆக்சுவலா மன்னிப்பு கேட்கணும். நான் ஒரு பிரஸ் சம்பந்தப்பட்ட பிரச்சனை வந்து மன்னிப்பு கேட்காம நான் உங்களை நிகழ்ச்சி நடத்தி விட்டு ஷூ
இல்ல, நான் மன்னிப்புலாம் கேட்க மாட்டேங்க. ஹலோ சார், நீங்க தான் மன்னிப்பு கேட்கணும்.
Sir, Satish
போட விட்டு பேசுறேன்.
சார், நீங்க you not doing us a favour, okay?
தப்பா இருக்கு மேடம், தப்பா இருக்கு.
நாங்க ஒரு படம் பண்ணியிருக்கோம்.
இல்ல சதீஷ், வந்தோடனே மன்னிப்பு கேட்க சொல்லியிருக்க முடியும். நான் அதை செய்யல. ஏன்னா இது படம். நூறு நூறு கோடி ரூபா போட்டு நீங்க ஒரு படம் எடுக்கிறீங்க, டிஸ்டர்ப் பண்ணக்கூடாதுன்ட்டு. ஆனா அவங்க பேச திருப்பி திருப்பி என்ன என்னையே சொல்லிட்டு இருக்காங்க.
ஆமா சார், அந்த
நான் குண்டுன்ற வார்த்தை நீங்க பேட்டி கொடுத்தீங்களா, அந்த ரிப்போர்ட்டருக்கு பாராட்டுனீங்களா, அவங்க தான் எழுதிருக்காங்க. உங்களுக்கு தமிழ் தெரியுமா? நான் குண்டா இருந்தா ஒல்லியா இருந்தா உனக்கு என்ன அப்படின்ட்டு.
சரி, என் வெயிட் என் வெயிட் உங்களுக்கு தெரிஞ்சுட்டு நீங்க என்ன பண்ண போறீங்க?
நீங்க என்ன பண்ண போறீங்க?
ஆ, என் வெயிட் உங்களுக்கு தெரி அது அதுதானே உங்க கேள்வி.
நீங்க என்ன பண்ண போறீங்க?
ஏன் அவங்க வெயிட் என்ன, அது என்ன ஒரு கேள்வி?
ஏன் இங்க ரசிகரா தாங்க எதிர்பார்க்கறான். இங்க அதர்ஸ்
இங்க இருக்கிற
அவரு
ரசிகரா தான் எதிர்பார்க்கறான்.
யாருக்கெல்லாம் அது எப்படி
மேடம், உங்களை தனிப்பட்ட
இது என் கேள்வி இல்ல,
அது படத்தோட
முறையில
ரசிகரோட
ரெலவெண்டா இருக்கு?
கேட்கல.
கேள்வி.
அது
நீ நல்லா
இங்க
ரெலவெண்டா இல்ல,
இருக்கீங்க
ரசிகரோட கேள்வி.
படத்துக்கு அது ரெலவெண்டாவே இல்ல.
கேட்கல அவங்க.
அம்மா, உங்களுக்கு இன்ஃபீரியாரிட்டி காம்ப்ளெக்ஸ் இருக்குமா?
என்னோட வெயிட்டை தெரிஞ்சுட்டு
நீங்க குண்டா இருக்கிறதா அதை ஒத்துக்கோங்க.
sir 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 please please
நான் நான் அது என்னோட சாய்ஸ்ங்க. நான் குண்டா இருப்பேன், நான் ஒரு எண்பது கிலோ இருப்பேன், அது அது நான் என்ன
இருந்துக்கோங்க.
sir
பண்ணுவேன்?
பாக்குற ரசிகர் நான் கேட்பேன்.
sir sir please
நான் என்னோட டேலண்ட்டை தான் நான் பேச வைப்பேன்.
I know.
I don't need your validation, okay?
okay sir, please sir, please please
பாருமா, சொல்லாங்க. நான் கேட்ட
சரி, ஓகே ஓகேம்மா,
I am working
சாதாரணமான
sir, please please sir,
hard. நான் நீ
நீங்க தப்பா புரிஞ்சுக்கிட்டீங்க.
தயவுசெய்து தயவுசெய்து ப்ளீஸ் please
என்னோட ti- என்னோட கரியர் டைம்லைன் பார்த்தீங்கன்னா, I work, I have chosen characters
நீங்க தப்பா புரிஞ்சுக்கிட்டீங்க. படத்தை பத்தி தான் கேள்வி.
okay sir, நம்ம படத்தை பற்றி பேசுவோம் Please
that are career oriented.
சரி, okay okay
நான் I don't want to be a commercial heroine.
please.
மா, ஓகே ஓகே, மூவி பத்தி போயிடலாமா?
என்ன ஓகே ஓகே?
இல்லை இல்லைம்மா,
அவங்க கத்துறாரு எல்லாரும்.
அது விடுங்க விடுங்க
இல்லை இல்லை விடுங்க.
I have a perspective, right?
உன்னோட உன் உன்னோட எக்ஸ்பிளைன் நீ என்ன சொல்லணுமோ சொல்லிடு.
Everyone is silencing me here.
மேடம்,
அவரோட உன்னோட
அது எப்படி இன்டர் பண்ணிட்டே கத்திக்கிட்டே இருக்காரு?
சைலண்டா இல்ல மேடம். நீங்க கேட்ட சொன்ன
சைலண்ட்ல இங்க இங்க ஒரே பொண்ணு நான்
இல்லைம்மா.
பதிலுக்காக தான் கேள்வி.
சொல்றீங்களா? அங்க ஒரு ஆளை அந்த தாக்கு தாக்கிருக்கீங்க, ஒரு ரிப்போர்ட்டரை.
I am saying with all to all the press here, with all due respect, with all due respect, நீங்க எல்லாரையும் நான் ஜெனரல் ஜெனரலைஸ் பண்ணல.
நீ வந்து பிரஸ் support பண்ணுறீங்க.
I am not generalizing, I am not, but normalizing body shaming, அது ஏன் ஒரு ஆக்ட்ரஸஸ்க்கு எப்பவுமே ஃபீல் ஆகுது?
இங்க யாரோ ஒருத்தர் தான் அதர்ஸா இருக்க முடியும். அந்த others ஆளு இந்த மாதிரி கொஸ்டின் கேட்கறது தப்பா இருக்கு சார்.
எப்பவுமே அது கேள் கேள்வி ஏன் வந்துட்டு இருக்கு?
மேடம், அவரு அந்த மாதிரி கேள்வி
ஆ,
இல்லை
நான் அந்த அதர்ஸ்லாம்
கேட்கறது
என்னோட வெயிட்
சார் சார் சார்
கேட்கல, நீங்க தப்பா
பரவாயில்ல. அவர் அந்த மாதிரி
அன்னைக்கு அந்த
புரிஞ்சுக்கிட்டீங்க.
கேட்கவே இல்லை.
பிரஸ் என்னோட வெயிட் கேட்டாங்க.
சார் சார்
அவர் கேட்கவே இல்லைப்பா.
என்னோட வெயிட் இந்த படத்துக்கும் என்ன சம்பந்தம்?
இல்லை இல்லை சார், இல்லை
இல்ல இல்ல
ஒரு ஒரு ஹீரோ கிட்ட
இல்லை
அவர் தனிப்பட்ட
ஏங்க
சரி,
கேட்பாங்களா என்ன
வெயிட்
ஓகே ஓகேம்மா, டன்
வெயிட்னு?
டான்ஸ் ஆடுறப்ப தூக்குனா வெயிட் கேட்பாங்க.
டன்.
ஒரு ஹீரோ கிட்ட
Sir sir
தப்புலாம் தெரியாதுன்னு சொல்லிட்டேன்.
கேட்பாங்களா என்ன வெயிட்னு?
கேட்டிருந்தாரு, சிரிச்சு தான் கேட்டிருந்தாரு.
அது எனக்கு அவர் காமெடியாவே தோணலைங்க.
கேட்கவே
ஏங்க நீங்க ஆக்சுவலா நான் கோவம் இருக்க வேண்டியது ஹீரோ மேல.
Stop normalizing body shaming.
ஹீரோயின் தான் கேட்டாரு.
அது அது என்ன பத்தி கேட்டாங்க, நான் பேசுவேன்.
அக்கானாரு ஹீரோ.
ஆமாங்க, உங்களை அவர் தான் கேட்டாங்க.
நீங்க எதுவும் கோவம்
அழகா இருக்காங்களா கேட்டா அப்ப நீங்க சொல்லுவீங்களா?
அது எனக்கு அப்படி தோணல, அது ரெலவெண்டாவே இல்ல.
அப்ப அழகா இல்லைன்னு அர்த்தமா?
ஒரே நிமிஷம், ஒரே நிமிஷம், ஒரே
நீங்க அழகா
நீங்க உங்களுக்கு கோவம் என்ன
நிமிஷம், ஒரே நிமிஷம்.
இல்லைன்னு அர்த்தமா?
தெரியுமா மேடம்?
என்ன என்ன ஒரு நிமிஷம்.
உங்களுக்கு கோவம் அக்கான்னு சொன்ன ஹீரோ.
என்னோட என்னோட கேரக்டர் பத்தி ஏதாச்சும் கேட்டாங்களா அந்த பிரஸ் மீட்ல?
நீங்க நைன்டி சிக்ஸ் நல்லா பண்றீங்கன்னு சொல்லும்போது ரசிக்கிறீங்கல்ல, நீங்க மியூசிக் நல்லா பண்ணும்போது ரசிக்கிறீங்க.
நைன்டி சிக்ஸ் இல்ல, அதர்ஸ் அதர்ஸோட கேரக்டர் பத்தி ஒன்னும் கேட்கல. நான் ஒரு டாக்டரா,
உங்களை பத்தி சொன்னா
ஏய், இரு, இருப்பா இருப்பா.
நீங்க ஒரே நிமிஷம், நான் ஒரு நீங்க எல்லாரும் கத்திக்கிட்டே இருந்தா நான் எப்படி பேசுறது?
ஒண்ணு அவங்க சொல்றதை கேளு, அடுத்தது நீ சொல்லு. ஆ, ஏய் ஏய், ஒரு நிமிஷமா இருமா, இரு இருப்பா இருப்பா.
அதர்ஸ், ஒன் செகண்ட், அதர்ஸோட பிரஸ் மீட்ல நான் பண்ண டாக்டர் மதுமிதா கேரக்டர் பத்தி ஜீரோ கொஸ்டின்ஸ். நான் பண்ண பிளாட்டுக்கு எவ்வளோ, நான் கேரக்டருக்கு என்ன என்ன பண்ணியிருக்கேன் அதெல்லாம் தெரிய வேணாம். சாருக்கு என் வெயிட் தான் தெரியணும். அது எப்படி தப்பா இல்லாம இருக்கும்?
ஏன் அதுக்கு முன்னாடி கேட்டேனே, அதர்ஸ்னா இவங்க தானே கேட்டேனே நான்.
ட்ரைலர் எங்க போட்டு
அது கியூட்டா இருக்கு,
ஹீரோ கொஸ்டின்
ஒரு படத்தோட இதை பார்த்து எப்படி உங்க இதை பண்ண
பப்ளியா இருக்கு, அதெல்லாம் எனக்கு தெரிய வேணாம்.
சொன்னாங்க சார்?
முடியும்?
ஃபர்ஸ்ட் கொஸ்டின் என்ன கேட்டாங்க சார்?
ஹீரோ கிட்ட கேக்க கேக்குறாரு என்னோட வெயிட் என்னன்னு.
ஜீரோ கொஸ்டின்றாங்க.
என்கிட்ட எதுவும் கேட்கல. என்கிட்ட கேரக்டர் பத்தியும் படத்தை பத்தியும் எதுவும் கேட்காம டைரக்டா இன்டைரக்டா கேக்குறீங்க என் வெயிட் என்னன்னு.
இந்த கேள்வி நான் உங்ககிட்ட கேட்கல. இந்த கேள்வியும் நான் உங்கள்கிட்ட கேட்கல.
அது எப்படி கரெக்டா இருக்கும்? அது தப்பு தாங்க.
இந்த கேள்வி நான் உங்கள்கிட்ட கேட்கல.
அது ஒரு ஸ்டூபிட் கொஸ்டின் தான். அதனால தான் நான் இப்போ ரியாக்ட் பண்றேன்.
மேடம், அவர் அக்கான்னு சொன்னாரு, அதுக்கு என்ன சொல்ல போறீங்க?
ஆ?
ஹீரோ அக்கான்னு சொன்னதுதான் உங்களுக்கு கோவம்.
அவர் மேடையில அக்கான்னு சொன்னாரு, அதுக்கு நீங்க என்ன பதில் சொன்னீங்க?
அந்த குழந்தை ஏன் மேல காமிச்சிங்க?
அது என்ன பதில்? அது அவரோட,
வெயிட்டை விட அக்கான்னு சொல்றது பெரிய இது. ஒரு ஹீரோயினா நடிக்கிறீங்க,
சரி, அது அவரோட ஒப்பீனியன்.
ஹீரோயினா நடிச்சவங்களை அக்கான்னு
கூட
ஆனா
சொன்னதுதான் நீங்க கோவத்துல
நடிக்கிறீங்க.
ஆனா அவங்க வெயிட் என்ன, அவங்கள எப்படி தூக்குனீங்க, நெக்ஸ்ட் நீங்க வேற என்னெல்லாம் கேட்பீங்க?
அவ்வளவு உட்காந்து சிரிச்சிட்டு அதான் இன்டர்வியூ போடுவோம், ரிலீஸ்
நீங்க
சரி அண்ணா, கார்த்தினா
எப்படி எல்லாம் சிரிக்காங்க.
இப்படி செக்ஷுவலைஸ் பண்றீங்க ஒரு ஃபீமேல் கேரக்டர்ஸ,
கார்த்தினா கார்த்தினா
மேடம் தப்பா இருக்கு. உங்களுக்கு தமிழ் புரியலன்னு ஒத்துக்கோங்க.
அது எப்படி கரெக்டா இருக்கும்? என்ன வே- அது நீங்க இங்கிலீஷ்ல கேட்டீங்க என்ன வெயிட்னு.
தேவையில்லாம என்ன கேள்வி கேட்டேன்?
என்ன எனக்கு தமிழ் தெரியாது, நான் இங்க தான் படிச்சது.
ஆமா, ஃபுல்லா
சார், கா- கார்த்தினா Karthina
அப்படி just because I'm not from எனக்கெல்லாம் தெரியும்.
இப்ப எனக்கு கொஞ்சம் இங்கிலீஷ் தெரியும், பட் ஃபீலிங் தெரியாது. அந்த மாதிரி சொல்றேன்.
இது ஜேர்னலிசமே இல்ல. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் நீங்க பண்றது ஜேர்னலிசமே இல்ல.
அந்த மாதிரி
சரி
உங்க உங்க ப்ரொஃபஷனுக்கு அது ஒரு டிஸ்கிரேஸ்.
ஆ, ஒன் செகண்ட் ஒன் செகண்ட் இருப்பா. அம்மா, படம் படத்தோட கேள்வி இருப்பா. படத்தோட கேள்வி எதனா இருக்கா? அம்மா, படத்தை பத்தின கேள்வி இருக்கா? இரு இரு இரு. ஏய் இருப்பா, சைலண்ட். படத்தோட கேள்வி எதனா இருக்கா? படத்தை பத்தின கேள்வி இருக்கா? படத்தை பத்தின கேள்வி எதனா இருக்கா?
படத்துலயும் இருக்கு, கேள்வியும் இருக்கு.
ஆ, படத்தை பத்தின கேள்வி கேளுமா. டேய், ஆ, அதான் படத்தை பத்தின கேள்வி உங்களுடைய ஒப்பீனியன்.
எல்லாரும் கொஞ்சம் அப்படியே ரிலாக்ஸ் ஆகிட்டு பேசுவோமே. ஏன்னா நம்ம எல்லாரும் அன்பா பேசி நல்லபடியா ஒரு புரியுது.
ஆ, done done done. Okay okay okay. தண்ணி இருக்கு.
Thanks sir.
Ready ready. படம் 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 சம்பந்தமா கேளுங்க.
யா யா ஓகே, ஒரு செகண்ட் சார், ஒரு செகண்ட், ஒரு செகண்ட்.
படம் சம்பந்தமா கேளுங்க.
ஓகே, பேசலாமா?
ஆ, பேசலாம் பேசலாம் சார். படம் சம்பந்தமா பேசலாம். இருக்கு இருக்கு, நான் வச்சிருக்கேன். இருக்கு, கீழே இருக்கு. ஆ, டன் டன். ஓகே ஓகே, சொல்லுங்க. கே கேளுமா, படத்தை சம்பந்தமா கேளுங்கப்பா.
Thanks sir. இந்த படத்துல ஸ்க்ரீன் பிளே ரொம்ப நல்லா பண்ணிருக்கீங்களா? ஏதாவது படத்துக்கு ரெஃபரன்ஸ் பண்றீங்களா? அப்படி எவ்வளோ அனுபவம் என்ன?
ஸ்க்ரீன் பிளே இல்லை சார், அப்படியெல்லாம் வந்துட்டு நம்ம ரெஃபரன்சஸ் எல்லாம் அப்படியெல்லாம் எடுக்கலை. ஆனால் வந்துட்டு ஒப்வியஸ்லி நம்ம வந்து ஒரு எடிட்டிங் பேட்டர்னில் நான் ஒரு எடிட்டராக ஒர்க் பண்ணியிருக்கிறதுனால மேக்ஸிமம் வந்துட்டு ஆடியன்ஸுக்கு என்டர்டெய்னிங்காக இருக்கணும், அந்த ஒரு லேக் பாயிண்ட்ஸ் எதுவுமே இருக்கக்கூடாது. அந்த ஒரு விஷயத்தில் நான் வந்து ரொம்ப ஒரு முக்கியத்துவம் கொடுத்துருந்தேன். ஸோ அது ஒரு ஸ்க்ரீன் பிளே ஒர்க் பண்ணும்போது அங்கேயுமே வந்துட்டு அந்த ஒரு பேப்பர் ஒர்க் நல்லாவே பண்ணியிருந்தேன்.
சார், உங்க படத்துல எல்லா கேரக்டருமே அழகா தான் பண்ணியிருக்காங்க. ஜானும் தான் நல்லா பண்ணியிருக்கு. அவங்க குறைலாம் நாங்க சொல்லல, படம் நல்லா தான் பண்ணியிருக்கீங்க. ஆனா நீங்க கொண்டு வந்த கண்டென்ட்ல நிறைய பேர் வந்து, ஏன்னா இங்கே நம்ம நம்ம சொசைட்டில நிறைய பேர் இப்போ வந்துட்டாங்க, வெளியே வந்துட்டாங்க. அவங்க நம்மள மாதிரி ஆட்கள் நிறைய பேர் வேணும்னு அவங்க எதுவும் நினைச்சதே கிடையாது. நம்ம ஏன் இந்த மாதிரி பொண்ணு தான் நினைச்சு அனுப்பிச்சுக்கிறாங்க.
ஆ ஆ இல்லை இல்லை சரி, இது வந்து ஒரு அதாவது இப்போ இவ்வளோ நாள் இப்போ நான் வந்து கொஞ்சம் சார் கேட்குதா?
ஆ, கேக்குது கேக்குது. நீ பேசு பேசுங்க சார், கேக்குது.
யா, இப்போ நான் வந்து இப்போ இது வரைக்கும் இந்த இந்த அந்த விஷயம் நான் வந்து ப்ரெஸ்ஸில் வந்துட்டு இப்போ இதில் சொல்ல முடியாது, பட் இருந்தாலும் சொல்கிறேன், அந்த மாதிரி கேரக்டர்ஸ் இது வரைக்கும் காமிச்சது எல்லாமே வந்துட்டு டிஃபென்சிவ் மோடில் தான் காமிச்சிருக்காங்க. மீன்ஸ் அவங்க தாக்கப்பட்டிருப்பாங்க, இல்லைன்னா அவங்க ஒரு பாயிண்டில் வந்துட்டு எல்லார்ட்டையும் போ டவுன் பண்ணியிருப்பாங்க. ஆனால் இவர் வந்துட்டு ஒரு பிரில்லியன்ஸாக வந்துட்டு நம்ம எப்படின்னா இவர் ஒஃபென்சிவாக வந்துட்டு ஒன்று பண்ணுறாரு. அவரோட பாயிண்ட் என்னங்கிறது வந்துட்டு லாஸ்ட்டில் நான் எழுதி காமிச்சிருப்பேன்.
அதுதான் அவரோட தாட். அது ஒவ்வொருத்தருக்கும். அதனால தான் அவர் ஆன்டகனிஸ்ட் அப்படின்னு நம்ம காமிக்க, அவர் ஹீரோவை நம்ம காமிக்கல இல்லையா? ஸோ நீங்கள் சொன்ன பாயிண்ட் கரெக்ட். ஏன் நம்ம அப்படி காமிக்கிறோம்னா, ஒருத்தங்க ஒரு ஆன்டகனிஸ்ட் அந்த மாதிரி ஒரு தவறு செய்யறதுக்கு தூண்டல் வரும்போது அவரோட பிரில்லியன்ஸ் அது நெகட்டிவ் மோட்ல வரும். அதுதான் வந்துட்டு அந்த படத்தில் வந்துட்டு ஒரு சுவாரஸ்யமாக இருக்கும் ஆடியன்ஸுக்குன்னு நானும் ஃபீல் பண்ணேன்.
நல்லா அழகா அவங்க வந்து டாக்டருக்கு ஏற்ற கேரக்டர் சூப்பராக பொருந்திருக்காங்க. ஹீரோயினா அவங்க அழகா ஜானுன்ற அதை அதே சூஸ் பண்ணி அதே மாதிரி தான் போயிட்டு இருக்காங்க. அவங்க என்னைக்கும் வந்து மீடியா வந்து தப்பா எந்த ஆக்டரும் சொல்லாது. அதை வந்து நீங்களா எடுத்துக்கிறது தான்.
இல்லை சார், அது போகிற சின்ன
இல்லை நாங்கள் சொல்றோம் நாங்கள் சொல்றோம் இந்த படத்தை நீங்க அழகா தான் பண்ணிருக்கீங்க. நீங்க இப்போ யாராவது கேட்கும் போது நீங்க நல்லா பண்றேன்னு நாங்கள் வந்து இது பண்றதுக்காக தான் சொல்றது.
ஆமாம் சார்,
அதை நீங்க கடந்து போகலாம், ஈஸியா போகலாம்.
சார் சார் பெர்ஸ்பெக்டிவ் தான்.
ஏ
எனக்கு அது நல்லா இருக்கா இல்லையா, என்னோட வெயிட் கேட்டது எனக்கு ஒஃபென்சிவா இருந்தது. அது என்னோட பெர்ஸ்பெக்டிவ்.
சரி சார், அது ஓகே.
வேணாம் இப்போதானே படத்தை பத்தி கேள்விக்கு வந்தோம், மறுபடியும் திருப்பி.
உங்களோட பெர்ஸ்பெக்டிவ் அது மியூட்டா இருக்கும். அவர் again and again is bringing that up.
sir, உங்களுக்கு ஒரு கேள்வி சார்.
ஆ
ஆக்சுவலா படம் வந்து ஃபர்ஸ்ட் ஹாஃப்ல நல்லா போச்சு சார், செகண்ட் ஹாஃப்லயே பார்க்க நல்லா போயிடுச்சு. அதுல நடுவுல வந்து இந்த டிரான்ஸ்ஜெண்டர் கொண்டாந்து விட்டுட்டு அவங்க வந்து டிஃபேம் பண்ற மாதிரி இருக்கு. ஏன்னா வந்து நீங்க ஜஸ்டிஃபைங் டிரான்ஸ்ஜெண்டர் வந்து நல்லவங்க, ஏன்னா அவ்வளவு கொலையும் பண்ணிட்டு அவங்க நல்லவங்களாட்ட காட்டுற மாதிரி இருக்கு.
ம்
ஆனா பப்ளிக்ல ஒரு இமேஜ்னா அவங்க டிரான்ஸ்ஜெண்டர் மேல இன்னும் கோபம் வெறுப்பு தான் அதிகமாகும். நீங்க பண்ண ஜஸ்டிபிகேஷன் தெரியாது.
ம்
அவங்க வந்து தொடர்ந்து கொலை பண்ற மாதிரி தான் காட்சி வந்து காமிச்சிங்க. அது ஏன் அந்த மாதிரி ஒரு காட்சி வச்சீங்க?
இல்லை சார், இப்போது அந்த கேரக்டர் வந்துட்டு ஒரு ஆன்டகனிஸ்ட் தான். அப்போ கண்டிப்பாக வந்துட்டு ஒரு நல்ல விஷயம் அவர் செய்ய மாட்டார். பட் ஆனால் அந்த ஆன்டகனிஸ்ட் உருவாகிறதுக்கு காரணம் என்னன்னா, சொசைட்டியில் சில விஷயங்கள் வந்துட்டு அவருக்கு பாதிக்கப்பட்டது. அப்போது அவருக்கு என்ன தெரியும், அவர் வந்து அவரோட அவரோட எஜுகேஷன் என்ன நம்ம இதில் காட்டியிருக்கோம் இல்லையா? அப்போ அந்த எஜுகேஷன் வந்துட்டு அவர் ஒரு சரியான விஷயத்துக்கு பயன்படுத்துறதுக்கு பதிலாக தவறான விஷயத்துக்கு பயன்படுத்திட்டாரு. ஆனால் அவரோட இன்டென்ஷன் என்னங்கிறது அவர் கிளைமேக்ஸில் சொல்லியிருப்பார். இவ்வளோ நாள் எங்களை வந்துட்டு யாரும் அக்செப்ட் பண்ணலை, அக்செப்ட் பண்ணல இந்த சென்ஸ் யூனிக்காக பார்க்குறாங்க. Because அவரோட பாயிண்ட் அது எனக்கு இதில் சொல்ல முடியாது, நீங்கள் பார்த்துட்டீங்க. அதனால நான் அதை சரி செய்யறதுக்கான ஒரு ரெவல்யூஷன் அவர் சொல்கிறார் இல்லையா, அந்த வேர்டு
பட் இன்னசென்ஸ்ல வந்து அவர் கொலை பண்ற மாதிரி ஆயிட்டாரு.
ஆ ஆப்வியஸ்லி அவரை
இன்னசென்ஸ் வந்து அவங்க கொலை பண்ற மாதிரி அவங்களோட அந்த வந்து இன்ஜெக்ட் பண்றாங்க.
ஆமாம் அந்த விஷயத்துல யா அதனால தான் போலீஸ் அவங்கள அரெஸ்ட் பண்ணுறாங்க.
அது வந்து ஒரு
அப்போது லாஸ்ட்டில் நீங்கள் பார்த்துருப்பீங்க, எனக்கு ஹீரோவோட கேரக்டரை நான் எப்படி காட்டணும்னு நினைக்கிறேன்னா, அவர் என்ன சொல்றாரு, என்ன யாருமே ரெஸ்பெக்ட் பண்ணலை அப்படிங்கிறது. ஆனால் எல்லாரும் அப்படி கிடையாது. அதையும் நான் வந்துட்டு அங்கே ஜஸ்டிஃபை பண்ணுறேன். சொசைட்டியில் எல்லாரையும் நீங்கள் அப்படி சொல்லாதீங்க. ஹீரோவே ஃபைனல் என்ன செஞ்சாருன்னு கேட்டாச்சுன்னா யாருமே எதிர்பார்க்கல. அப்போது உங்களையும் ரெஸ்பெக்ட் பண்ணுறாங்கன்னு சொல்லும்போது அந்த இடத்துல அவர் என்ன செஞ்சார்? ஸோ எல்லாமே ஒரு பாயிண்ட், ஒரு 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 எங்கேயாவது ஒரு ட்ரிகரிங் பாயிண்டில் தான் ஒருத்தங்க வந்துட்டு தவறாக செய்யறதுக்கான ஒரு யோசனை உருவாகுது. அந்த யோசனை ஒன்ஸ் உருவாயாச்சுன்னா அது சரியாக தவறாங்கிறது மனிதனுக்கு யோசிக்கிறதுக்கான ஒரு மெச்சூரிட்டி அந்த நேரம் இருக்காது. அந்த பெயின் தான் வந்துட்டு அவனை வந்து ஓவர் கம் பண்ணுது. ஸோ அதனால அவன் செஞ்சதெல்லாம் சரின்னு சொல்லிட்டு செய்யும்போது நம்ம அவளை ஆன்டகனிஸ்டாக நம்ம கன்சிடர் அப்படி பண்ணுறோம்.
எஸ் படத்துல என்ன நினைச்சாங்க எல்லாமே நல்லா தான் விறுவிறுப்பு. இந்த ஒரு கேள்வி
யா இதுதான் நான் ஆக்சுவலி சொல்லணும்னு நினச்சேன்.
சார், ஹீரோ சார், நீங்கள் ஏதாவது ஹோம்ஒர்க் பண்ணீங்களா? ரொம்ப பண்ணிருக்கேன் உண்மையாகவே. உங்களோட அது மாதிரி உங்களும் சரி, கௌரி கிருஷ்ணனும் சரி, அந்த அர்ஜுன் பிரியம் எல்லாருமே நல்லா நடிச்சிருந்தீங்க. படத்தில் உட்கார வச்சு நான் கூட ஏதாவது குறை கிடைக்குமான்னு தேடி பார்த்தேன், கிடைக்கல. கிளைமாக்ஸ் ஒரு ஒற்றன் கேட்ட மாதிரி அந்த ஒரு விஷயம் இருந்தது. அதுக்கு அருமையான ரோல். நல்ல படம், பிரமாதமாக இருக்கு. அதர்ஸுங்கிற டைட்டிலே வேற லெவல்.
இப்போ உங்களுக்கு இப்போ உங்களுக்கு புரிஞ்சிருச்சு
வாழ்த்து.
டேரக்டர் சார், லாஸ்ட் சீன்ல ஒரு சீன் வச்சிருப்பீங்க, துணி மேல போடுற மாதிரி. அது உங்க ஐடியா இல்ல சார், அது உங்க ஐடியாவா இல்ல எ- எதுக்கு நாங்க கேட்கணும்னா ரிவீல் பண்றதுக்காக கேட்கல. நல்லா இருந்தது சார். இவருக்கு ஏதாவது சொன்னாரா? அதுக்கு ஹீரோ ஏதாவது சொன்னாரா? இல்ல உங்களோட ஸ்கிரிப்ட் தான் இருந்ததா?
சரி, அவங்க வந்துட்டு நம்ம சொல்கிறத வந்துட்டு அவங்க அவங்களோட போர்ஷனில் நீட்டாக நடித்து காட்டுறாங்க. ஆனால் ஸ்கிரிப்டில் வந்துட்டு அதோட அதோட கிராவிட்டி என்னங்கிறது வந்துட்டு ஒரு டைரக்டருக்கு மட்டும்தான் அதோட ரெஸ்பான்சிபிலிட்டி எடுக்க முடியும். அது சரியோ தவறோ இல்லையா? ஸோ அந்த ஒரு விஷயத்தில் வந்துட்டு ஆக்சுவலி கிளைமேக்ஸ் ஃபஸ்ட்டு வந்துட்டு இன்னொரு கிளைமேக்ஸ் வந்து நான் வச்சுருந்தேன். அது வந்து ஒரு கிளீஷே, அப்படி தான் ஃபஸ்ட்டு எழுதி முடிச்சது. ஆனால் ஒரு பாயிண்ட்டுக்கு அப்புறம் ஸ்கிரிப்ட் எல்லாம் முடிச்சதுக்கு அப்புறமா எனக்கு எனக்கு திடீர்னு ஒரு பாயிண்ட்ல ஒரு தோணுன ஒரு ஸ்பார்க் தான். ஆனால் நிஜமாக சொல்கிறேன், இந்த ஸ்பார்க் வந்துட்டு நான் எழுதுனதுக்கு அப்புறமா இது ஏன்னா அது வந்து அப்படி வந்து டக்குன்னு ஒன்று பீப்புள் அதை எப்படி எடுத்துப்பாங்கங்கிறதெல்லாமே எனக்கு நிறைய ஒரு ஒரு டவுட்ஸ் இருந்தது, அது ஒரு ஃபியர் இருந்துச்சு. பட் ஆனால் அது பண்ணி வந்தபோது எனக்கு தெரிஞ்சு அது ஆடியன்ஸுக்கு கனெக்ட் ஆகும் அப்படிங்கிற ஒரு இதனால அப்படியே அதை ஃபைனலாக வச்சு.
இல்ல சார், டேரக்டர் டேரக்டர் இந்த கதை சொல்லும்போது உங்களுக்கு ஏதாவது மாற்று கருத்து இருந்தா எடுக்கும் போது
சார்?
மாற்று கருத்துனா சார் வேண்டாம் சார், இந்த மாதிரி பண்ணாதீங்க, இது வந்து
இல்லை இல்லை, அது மாற்று கருத்துன்னு எனக்கு தெரியும். இல்லை, எடுக்கும் போது மாற்று கருத்து இருந்துச்சான்னு கேட்குறேன்.
ஆமா, கதை சொல்லும் போது உங்களுக்கு ஒரு விஷயம் புரிஞ்சிருக்கும்.
அவங்க ஸ்கிரிப்ட் உங்ககிட்ட ஆ இல்லை
ஷூட் பண்ணும்போது இது வேண்டாம் சார், இது மாதிரி இருந்தா தப்பா இருக்கும், நான் புதுசா வளர்ந்து வர ஹீரோ, ஏதாவது சஜஷன் சொன்னீங்களா?
ஆ
இல்லைன்னா இல்லைன்னு சொல்லுங்க.
இல்லை இல்லை, ஆக்சுவலாக ஃபஸ்ட்டு ஆக்சுவலாக வந்துட்டு அந்த சாங் இருக்குல்ல, அது எங்களுக்கு ஸ்டார்டிங்லேருந்தே வைக்கணுமா வேணாமாங்கிறது ஒரு தாட் ப்ராசஸ் இருந்தது. ஏன்னா படம் ஃபுல்லாக ஒரு விறுவிறுப்பாக போகிற ஒரு இடத்துல ஒரு இது வேணுமா, ஆக்சுவலாக எடுக்கவே வேணாம்னு முடிவு பண்ணிட்டாரு. அது மட்டும் லைட்டாக மாற்று கருத்து இருந்துச்சு. சார் வச்சுக்கலாம் சார், ப்ளீஸ் சார், அதை மட்டும். ஏன்னா ஹீரோயினோட டுவேட் பாடணும்னு கிடையாது, அப்படி கிடையாது. ஏ- ஏன்னா இந்த கேரக்டர் பார்த்தீங்கன்னா, நீங்கள் படம் பார்த்துட்டீங்க எல்லாரும், கேரக்டர் வந்துட்டு ஒரு போலீஸ் எப்படி இருப்பானோ அதே மாதிரி தான் நான் படம் ஃபுல்லாக அதை நான் மெயின்டைன் பண்ணணும். டக்கு டக்குன்னு உடைக்க முடியாது அதை. ஜஸ்ட் because நான் ஒரு இதோட இருக்கேன்னா அதை நான் டப் டப்புன்னு ஒரு ரீசனே இல்லாமல் நம்ம அந்த போலீஸ்லேருந்து வெளியே வர முடியாது. ஸோ இந்த ஒரு இந்த ஒரு லவ் போர்ஷன் நம்ம வைக்கும் போது எனக்கு மற்ற எமோஷன்ஸும் கேப்பபிள் இல்லைன்னா ஃப்ளாட்டுன்றுவாங்க, ரொம்ப ஈஸியாக ஃப்ளாட்டாக பண்ணியிருக்கான் அப்படின்னு. ஸோ அந்த வேரியேஷன் காமிக்கிறதுல நான் ஒரு சொன்னேன், சார் இது கொடுங்க சார், நான் நல்லா பண்ணுவேன், நீங்கள் அதை ட்ரை பண்ணி பாருங்க, நல்லா இருந்துச்சுன்னா we keep it. எப்படியும் நம்ம ஒரு சாங்காக நம்ம ஒன்று பண்ணணும், அது வேணும்னா. பட் he felt நல்லா இருந்துச்சு.
sir போலீஸ்னாவே ஆக்ஷன் வைப்பாங்க. ஒரு புது ஹீரோன்றதுனால வேணாம்னு விட்டீங்களா? ஏன்னா லாஸ்ட் ஒரே ஃபைட் நல்லா நல்லா இருக்கு, கிளைமேக்ஸ் சூப்பரா தான் இருக்கு.
ஆ நல்ல பாயிண்ட் சார்.
ஏன் ஆக்ஷன் படத்துல வைக்கல.
இல்லை இல்லை ஆக்சுவலி என்னென்னா சார், இல்லை எனக்கு என்ன ஒரு ஃபியர் இருந்துச்சுன்னா, ஒரு நியூ ஃபேஸ் நம்ம காட்டும்போது இனிஷியலி வந்துட்டு நம்ம ரொம்ப பில்டப் அப்படியெல்லாம் கொடுத்தா சில நேரம் இன்றைக்கி ஆடியன்ஸ் என்ன, இன்றைக்கி ஓடிடி பிளாட்ஃபார்ம்ஸில் எல்லாமே பார்க்க ஆரம்பிச்சிட்டாங்க.
நடுவு நடுவுல வருது.
ஸோ ரொம்ப ரியலிஸ்டிக்காக இருக்கணும். ஒன்ஸ் ஆடியன்ஸ் அந்த ஸ்கிரிப்டுக்குள்ளே வந்துட்டாங்கன்னா அந்த கேரக்டரை அவங்களுக்கு வந்து அக்செப்ட் பண்ணிப்பாங்க. அதுக்கப்புறம் நீங்கள் எடுத்துப்பீங்க. இப்போ வந்து நான் கொஞ்சம் வச்ச போது இன்னும் பார்க்கணும்னு தோணுது இல்லையா? ஸோ அந்த ஒரு ரெஸ்பெக்ட் இருந்தாலே போதும் அப்படின்னு நினைப்பேன். அதனால தான் நான் ஃபஸ்ட்டு ரொம்ப வைக்க வேண்டாம். அண்ட் இன்வெஸ்டிகேஷனுக்கு அது தேவைப்படவும் இல்லை ஃபஸ்ட்டு.
சார் சார் இந்தியாவில் வந்து மெடிக்கல் மாஃபியா வந்து அதிகமாக இருக்கு. அதாவது வந்து கோர்னு கருமுட்டை இது ரெண்டுமே இன்னைக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு பிஸ்னஸாக இந்தியாவில் போயிட்டு இருக்கு. ஆனால் ஒரு சாமானியன் வந்து அந்த கரும்பு ஒரு சாமானியன் வந்து இப்போ டாக்டர் படிக்கிறது பெரிய விஷயம். அவங்கள வந்து நீங்கள் ஒரு தவ ஒரு அதாவது இந்த ஒரு கொலைகள் பண்ற மாதிரி சித்தரிச்சிருக்கீங்க. அது எப்படி எப்படி உங்களுக்கு நீங்கள் அதை எப்படி எதிர்பார்க்க சொல்லுங்க.
அதாவது இப்போ ஆப்வியஸ்லி ஃபஸ்ட்டே நம்ம ஒரு டிஸ்க்ளைமர் கார்டு போடுறோம். அதுவே வந்துட்டு ஏன்னா நம்மளோட கற்பனைகள் வந்துட்டு ஏதாவது நம்ம புதுசாக நம்ம ஒரு கற்பனை கொண்டு வரும்போது தான் ஆப்வியஸ்லி ஆடியன்ஸுக்கு வந்துட்டு பார்க்கறதுக்கு என்டர்டெய்னிங்காக இருக்கும். ஸோ அங்கே எனக்கு அது ஒரு ரெஸ்பான்சிபிலிட்டி இருக்குது. ஸோ இதுக்கப்புறமா இது வந்து ஓகே, இதில் கொஞ்சம் சினிமேட்டிக் லிபர்ட்டி நம்ம யூஸ் பண்ணியிருக்கலாம். ஆனால் வந்துட்டு டெக்னிக்கல் திங்ஸில் இப்போ வந்து கௌரி சொன்ன விஷயங்கள் எல்லாமே உண்மைதான். அதில் வந்து சொன்ன அந்த டெக்னிக்கல் டேர்ம்ஸ் எல்லாமே நம்ம வந்துட்டு ஹாஸ்பிட்டல்லையும் டாக்டர்ஸ் இருந்தெல்லாம் கேட்டு சொன்ன அந்த டெக்னிக்கல் டேர்ம் எல்லாம் அது உண்மைதான். ஆனால் நீங்கள் சொன்ன மாதிரி இந்த பயம் அப்படி வராதுன்னு கேட்டாச்சுன்னா அது ஒரு கொஞ்சம் ஒரு ஃபிலிமாக வந்து கன்சிடர் பண்ணால் நல்லாயிருக்கும் ஃபைனலி. ஆனால் எல்லா விஷயத்துலையும் நம்ம அது பார்த்து செய்ய ஆரம்பிச்சுட்டா அப்புறம் நமக்கு எந்த ஒரு எக்ஸ்பெரிமெண்ட்ஸுமே பண்ண முடியாமல் ஒரு புதுசாக ஒன்று காமிக்க முடியாமல் ஒன்று விஷயம் வருது. ஆனால் என்ன சொல்ல வரமோ அதை நான் சொல்லியிருக்கேன். இல்லை
அம்மா, இரு, இரு, லாஸ்ட் ஒரு கொஸ்டின், லாஸ்ட் ஒரு கொஸ்டின் ஆ கேட்டுமா.
நீங்க டிரான்ஸ்ஜெண்டர் கம்யூனிட்டியை பத்தி எடுத்திருக்கீங்க.
கேட்கல சார்.
டிரான்ஸ்ஜெண்டர் கம்யூனிட்டி அவங்க அவங்கள பத்தி இது பண்ணிருக்கீங்க. ஸோ எப்படின்னா, இப்போ ஏதாச்சும் ஒரு படம் எடுக்கிறாங்க, ஒரு சென்சிட்டிவான டாபிக் போகும்போது அந்த கம்யூனிட்டி பீப்புளுக்கு போட்டு காட்டி அவங்களோட ஒப்பீனியன் கேட்குற மாதிரி ஏதாச்சும் பண்ணியிருக்கீங்களா?
இல்லை, இது வரைக்கும் இல்லை, பட் இருக்கும் கண்டிப்பாக.
ஏன்னா அந்த அவங்க எதிர்ப்பு தெரிவிக்கலாம். ஏன்னா அவங்க வந்துட்டு ஏன்னா அவங்க சப்ரஸ் பண்றதுனால நிறைய சொசைட்டில தப்பான வழிகள் போற மாதிரி இருக்கு.
இல்லை இல்லை சார், அதாவது இல்லை இல்லை சார்,
இது ஒரு லெவல் எக்ஸ்ட்ரீம் போய் அவங்க கொலை பண்ற மாதிரி இருக்கு.
ஆமாம்
ஸோ அவங்களோட ஒப்பீனியன் கேட்டீங்களா?
இல்லை சார், அதுவுமே வந்துட்டு நான் என்ன இப்போ சொல்கிறேன்னா, நான் என்ன அந்த படத்தில் சொல்ல வரேனோ அதே தாட் ப்ராசஸ் தான் நம்ம ஹியூமன்ஸுக்கும் இருக்குன்னு நான் நினைக்கிறேன். Because இப்போ அவர் அவங்க செய்யறது இப்போ நான் இல்லை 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 நான் let me finish.
நம்மளோட பெர்ஸ்பெக்டிவ்.
அதாவது இப்போ அவங்க ஒரு விஷயம் செய்யும்போது நமக்கு அது ஹைலைட் ஆகுது. இதே வந்துட்டு காலங்காலமாக எல்லா படத்துலையும் வந்துட்டு ஒரு மெயில் என்னெல்லாம் ஃபீமேல் பண்ணிட்டு தான் இருக்காங்க. அது ஏன் நமக்கு யாருக்கும் வந்துட்டு ட்ரிகர் ஆகலை? அப்போ அதுதான் அந்த படத்தில் நான் சொல்ல வரேன்.